மாண்புமிகு தமிழக உயர்நீதிமன்ற தலைமை நீதியரசர்கள் இந்த சுந்தரேசன் DSP அவர்களுடைய பிரச்சனையை தாமாக முன்வந்து விசாரிக்க வேண்டும். ஏனென்று கூறினால் காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் மீது அவர் புகாராக கூறுகிறார். காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அமைதி காக்கிறார். தமிழகத்தின் தலைமை காவல்துறை இயக்குனர் மரியாதைக்குரிய ஐயா சங்கர்ஜிவால் IPS அவர்கள் அமைதி காக்கிறார்கள். இதுபோன்ற ஒரு அநீதி காவல்துறையில் பணியாற்றக்கூடிய எவருக்கும் இனி வரும் காலங்களில் நடக்கக்கூடாது. மனித உரிமை ஆணைய தலைமை தலைவர் அவர்கள் தாமாக முன்வந்து DSP sundaresan அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும். மேலும் சுந்தரேசன் அவர்கள் கிராமணிய வகுப்பை சார்ந்தவர்கள். நாடாரின் உட்பிரிவான கிராமணியருக்கு என்றுமே எங்கள் நாடார் சமுதாயம் பக்கபலமாக இருக்கும். சுந்தரேசன் அவர்களுக்கு நீதி கிடைத்திட எங்களது சத்திரிய சான்றோர் படை கட்சி என்றும் உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறோம். அதே வேளையில் மாண்புமிகு தமிழக உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களும் மாண்புமிகு மனித உரிமை ஆணைய தலைவர் அவர்களும் இந்த சுந்தரேசன் DSP விவகாரத்தில் தலையிட்டு உரிய நீதியை அவருக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.